ஐயா கொடை புடிச்சிட்டு போற பெரியவரே வணக்கம்ங்க. யாருப்பா இது?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் சென்னை வண்ணாரப்பேட்டை நியூ முத்து டெக்ஸ்டைல் உரிமையாளர் பேசுறேன். இப்ப இன்ஸ்டாவே கலக்கிட்டு இருக்கிற ஒரு டிசைனே சொல்லலாம். அதான் ஸ்பேஸ் சில்க் டிசைனு. இந்த டிசைன் பாத்தீங்கன்னா பர்டிகுலரா டெய்லி வந்து நம்மளுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சேரீ சேல்ஸ் ஆகிட்டே இருக்கு. டெய்லி சரக்கு வருது, டெய்லி போகுது. அந்த மாதிரியான ஒரு டிசைனு இது. பாருங்க, கலர்ஸ் பாருங்க, குவாலிட்டி பாருங்க, சூப்பரா இருக்கும். கலர்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண முடியல. கலர்ஸ் கடகடன்னு வருது. ஒரு பக்கத்துல ஒரு பக்கம் டார்க் கலர் வருது, ஒரு பக்கம் லைட் கலர் வருது. டார்க் கலர் வந்தா லைட் கலர் காணா, லைட் கலர் வந்தா டார்க் கலர் காணா.
கள்ள கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கள்ள காணோம்.
அந்த மாதிரியான ஒரு சேல்ஸ்னே சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. குவாலிட்டியில எந்த குறையும் இருக்காது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இதுலயே ஃபெண்டில பாத்தீங்கன்னா இது ஸ்பேஸ் சில்க்ல குவாலிட்டி நிறைய டிஃபரெண்ட் வந்துருச்சு. நாங்க எப்பவுமே வந்து தரமான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் மெயின்டைன் பண்ணுவோம், ரேட்டை பார்க்க மாட்டோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. கலர்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்கும். நிறைய கஸ்டமர் எங்க கடையில லொகேஷன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நாங்க எப்பவுமே ஹாய் வணக்கம், நான் உங்கள் சென்னை வண்ணாரப்பேட்டை நியூ முத்து டெக்ஸ்டைல் சொல்லி அட்ரஸ் சொல்லி தான் சொல்றோம். வாங்க, அந்த அட்ரஸ் லொகேஷன் எல்லாமே லிங்க் கொடுப்பாங்க. நீங்க லொகேஷன்ல வந்து நம்ம கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். குவாலிட்டி பாருங்க, சூப்பரா இருக்கும். Space silk, space silk, space silk வெறும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
இது மாதிரி டிஃப்ரெண்டான சூப்பர் ஹிட் கலெக்ஷனுங்க. இந்த தீபாவளிக்கு இதுதான் வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. லைட் சார்ட்லயும் இருக்கு, டார்க் சார்ட்லயும் இருக்கு. இது மாதிரி உங்களுக்கு நிறைய கலர் சார்ட்டும் நிறைய டிசைன்ஸ்லயும் வந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸை உங்க வியாபாரத்துக்கு, உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு பர்ச்சேஸ் பண்ணலாங்க.